ஹாய் நண்பா, welcome to guessing Tamilan. இன்றைக்கும் லைவ்லேயே கெஸ்ஸிங் கொடுத்துடலான்ட்டு வந்திருக்கேன் நண்பா. 3/9/25 தனலட்சுமி டிஎல் 16க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறதையும் பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா 2/9/25 ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் 483க்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 502 763ங்கிறது ரிசல்ட்டாக வந்திருக்கு. இதில் 763ல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கணக்கில் 3 வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து ஏ போர்டில் கொடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா சி போர்டில் அடிச்சிருக்காங்க. 7 6 நம்ம கணக்கில் வராதனால எடுக்கலை. ஆல் போர்டில் 4 8 மட்டும் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரே ஒரு நம்பர், அதுவும் போர்டு மாறி போயிடுச்சு. இதில் தான் மிஸ் ஆனிச்சே தவிர நம்ம செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பரில் பார்த்தீங்கன்னா 2 நம்பரு போர்டில் பாஸ் ஆகிருக்கும். ஆல் போர்டில் வந்து ஒரு நம்பர் கணக்கில் ரிப்பீட் நம்பரில் வரும்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். லிங்க்கை லைவ் முடிஞ்சோடனே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான அந்த செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி எப்பயும் வழக்கமாக ஒரு நம்பர் அல்லது 2 நம்பர் வரைக்கும் போர்டில் உட்கார வச்சுருவோம். பட் இன்றைக்கி வந்து மிஸ் ஆயிடுச்சு. சரி பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் எப்படின்னா நம்ம வழக்கமாக எடுக்கிற மாதிரி தான் எழுதி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் அண்ட் ரிசல்ட், லாஸ்ட்டாக வந்த ட்ரா நம்பரும் அதுக்கு வந்த ரிசல்ட்டும் மட்டும்தான் எழுதியிருக்கோம். 12ங்கிற ட்ரா நம்பருக்கு 735ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. 13 ட்ரா நம்பருக்கு 900ங்கிறது ரிசல்ட் வந்திருக்கு. 14 ட்ரா நம்பருக்கு 976ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. 15ங்கிறதுக்கு 184ங்கிற ரிசல்ட்டாக வந்திருக்கு. லாஸ்ட் இன்னைக்கு 16 ட்ரா நம்பருக்கு என்ன மாதிரி ரிசல்ட் வருங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் லாஸ்ட் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 763ங்கிறது லாஸ்ட் ரிசல்ட்டாக வந்திருக்கு. இப்போ எடுக்கிற கெஸ்ஸிங் வந்து என்னுடைய கணக்கு தான், இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. உங்கள் கணக்கில் வரலைன்னா இந்த நம்பரை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து வர ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நம்ம எடுக்கிற ஒரு சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான். ஓகே, பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா 799க்கு 789 வருமானு பாருங்கள். அப்படி வந்ததுன்னா 655க்கு 645, 5 அல்லது 0 வருதான்னு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நான் கெஸ்ஸிங் முடிச்சுட்டு நான் எல்லாரோட கமெண்ட்டையும் நான் படிக்கிறேன். 977க்கு 966 வருமானு பாருங்கள். 1ன்னா 6 பவரில் இருக்குது, ஆப்போசிட்டில் 6 வருதான்னு பாருங்கள். அப்படி வந்ததுன்னா 690ங்கிறது நம்ம கெஸ்ஸிங்கில் ஒரு நம்பராக இருக்குது. ஓகே, இதுக்காக இன்னொரு நம்பரை பார்த்துருவோம். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் 0 மாதிரி வந்திருக்கு. அடுத்து இன்னொரு நம்பர் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா 6க்கு அடுத்த நம்பரான 7ஐயும் 9க்கு ஆப்போசிட்டில் 4ஐயும் சைபருக்கு 5 எடுத்துக்குவோம். இதுக்கான ஏபிஏசிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 69, 64, 60, 65, 79, 74, 70, 75, 90, 95, 40, 45ங்கிறது கணக்கில் வந்திருக்கு. உங்கள் கணக்கில் வரலைன்னா இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசி நம்பரை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். 690, 745, 640, 795ங்கிறது ஏபிசியில் நமக்கு கிடைச்ச நம்பர்ஸில் இருக்குது. உங்கள் விருப்பம் போல் பாக்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். எது நம்பர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி கூட பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கான ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வந்ததுனால 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கில் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 7 வந்ததுனால ஒரு 4 வந்துமா அப்படிங்கிறது கணக்கில் இருக்குது. ஒரு 50-50 சான்ஸில் எடுத்துக்கிறேன். பாருங்கள், எவ்வளோதான் நண்பா. இதுக்கான கெஸ்ஸிங்ஸ் வந்து எல்லாமே கொடுத்தாச்சு. இனி வந்து கமெண்ட்ஸில் என்ன மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான ஆன்சரை நான் கொடுக்குறேன். ஓகே, ரஞ்சித் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ரஞ்சித் மிஸ்ஸிங் நம்பர் ப்ரோன்னு சொல்லியிருக்கீங்க. Okay okay. Mohanraj yesterday guessing என்ன ப்ரோ, வின்னிங் ஆச்சான்னு கேட்டிருக்கீங்க. இல்லை நண்பா, வின்னிங் ஆகலை. ஸ்ரீதர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய் நண்பா. நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து இந்த தடவை போர்டில் உட்காரில். 3 கொடுத்துருந்தோம். 3 வந்து ஏ போர்டில் கொடுத்துருந்தோம். நமக்கு வந்து சி போர்டில் ரிசல்ட்டில் வரங்காட்டி மிஸ் ஆயிடுச்சு. நமக்கு பவரில் 8 5ங்கிற மாதிரி கொடுத்துட்டோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டும் 4 8ங்கிற மாதிரி ரிப்பீட் வரும் அப்படிங்கிறதுக்காக எடுத்தோம். ஆனால் வரல. 7 6ங்கிறது நம்ம கணக்கில் வந்து வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸில் வீடியோஸில் கொடுத்துருந்தேன். அதில் இந்த 2 நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருப்பேன். லைவ் முடிஞ்சோன்னே அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 690 745ங்கிற ரெண்டே நம்பர் தான். அதை வச்சு தான் ஏபிஎஸ்சிபிசிலையும் ஏபிசிலையும் ஆல் போர்ட்லேயும் எடுத்திருக்கேன். இளம்பருதி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ரஞ்சித் டியர் 1 மணி D1 D6 D8ஆன கெஸ்ஸிங்ஸ் வந்து Guessing Tamilan செகண்ட் சேனலில் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த லைவ் முடிஞ்சோன்னே அதில் கொடுப்பேன். அகிலன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. கணேஷா கணேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க.
பெருமாள் அன்னமுத்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா லைவ் இன்னும் சில பேருக்கு காட்டும். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி நண்பா. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். எல்லாருக்கும் தனித்தனியாக நான் ரிப்ளை பண்ண முடியாதனால தான் இந்த லைவ்லேயே நான் சொல்லிடுறேன். கணேசா கணேஷ், டுமாரோ டியர் 1 மணிக்கு என்ன வரும் ப்ரோ? அதான் பார்த்தீங்கன்னா நம்ம Guessing Tamilan 2.0 சேனலில் வந்து லைவில் தான் அப்லோட் பண்ணுவேன். இந்த கெஸ்ஸிங்ஸ் முடிஞ்சு இந்த லைவ் முடிஞ்சோடனே அதில் தான் அப்லோட் பண்ணுவேன். ரெகுலராக அதில் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்பர் பக்கா வின் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, thank you bro சொல்லியிருக்கீங்க, நன்றி. மகாமதன் KL 3 PM அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது கேஎல்க்கான கெஸ்ஸிங்ஸ் தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது. 3/9/25க்கான தனலட்சுமி டிஎல் 16க்கான கெஸ்ஸிங்ஸ் தான் இப்போ கொடுத்துருக்கோம். புதுசாக யாரும் வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கார்த்திகா கணேசன் இன்றைய நம்பர் என்னென்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் இதுதான், பார்த்தீங்கன்னா தெரியும். 690 745ங்கிற மாதிரி ஏபிசி நம்பர் எடுத்திருக்கோம். அதில் தான் ஏபிஏசிபிசியும் ஏபிசியும் ஆல் போர்டுலேயும் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள், இல்லைன்னா இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். புதுசாக யாரும் வந்திருந்தால். 2ஆம் தேதி நான் கேட்பது. Okay super bro, I am try. Okay நண்பா, இந்த ரெண்டாவது கெஸ்ஸிங்ஸு இதுதான். பார்த்தீங்கன்னா நம்ம போர்டில் வந்து இந்த தடவை கெஸ்ஸிங்கில் ஒரு நம்பர்ஸ் வந்து மேட்ச் ஆகலை. 763ங்கிற ரிசல்ட்டில் நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா 348, 398, 145, 195ங்கிற மாதிரி நம்பர்ஸில் கொடுத்துட்டோம். அதனால் வந்து நமக்கு போர்டில் வந்து மேட்ச் ஆகி உட்காரல இது நம்பரும். ஃபாலோ நம்பர் கொடுத்துருந்தேன், அதை யார் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன். செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸுங்கிற ஒரு 3 நிமிஷம் வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணியிருப்பேன். மதியம் 12 மணிக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன். உங்களை யாரும் பார்த்துருந்தீங்களா என்னங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். கார்த்திகா கணேசன் 315 சான்ஸ் உண்டு நான் நினைக்கிறேன் 3ஆம் தேதிக்கு. Okay. Naveen Jenny yesterday 518 bro, just miss. Okay.
எந்த ரிசல்ட்டில் சொல்கிறீங்க? 518. ஓ, அதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட் சொல்கிறீங்களா? 510ன்ட்டு வந்தது அந்த ரிசல்ட்டில் சொல்கிறீங்க போல். ஐயப்பன் ஐயன் views hi bro, 3 digit காமிங்க. வாழ்த்துக்கள் நண்பா, வாழ்த்துக்கள். Super super. தான் இன்றைக்கான 3ஆம் தேதிக்காக நம்ம எடுத்த கெஸிங் இதுதான். பார்த்தீங்கன்னா 690, 745, 640, 795ங்கிற மாதிரி நம்பர்ஸ் வந்திருக்கு. உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். புதுசாக யாரும் வந்திருந்தால் சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் வந்து இன்னும் நிறைய பேருக்கு நம்ம கெஸிங்கை காட்டும். நம்ம லைவில் வந்து நம்ம கெஸிங்கை கொடுக்குறதே வந்து எல்லாருக்கும் நம்மளுடைய கெஸிங் கிடைக்கணுங்கிறதுக்காக தான். அம்ஜத் கான் அம்ஜத் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் நண்பா. என் வியூஸ் வாய்ஸ் கேட்கலன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா, இன்னும் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன். ஓகே, லைக்கு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா லைவ் பார்க்குறவங்க புதுசாக வந்தவங்க யாரும் இருந்தால் லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள்.
ஆமாம் ப்ரோ, KL 3 PMக்கான கெஸ்ஸிங்ஸ் தான் இங்கே. D1 D68க்கு நம்ம Guessing Tamilan 2.0 சேனலில் இந்த லைவ் முடிஞ்சோடனே அங்கே கெஸ்ஸிங் கொடுப்பேன். சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அந்த சேனலையும். உங்களுக்கு D1 D68க்கான கெஸ்ஸிங்ஸும் அது போக ட்ரிக்ஸ் வீடியோஸ் வந்து வாரத்தில் ஒரு வீடியோஸ் வரைக்கும் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளம்பருத்தி, உங்கள் முகத்தை லைவாக காட்டி வீடியோ போடுங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, அதுக்குன்னு ஒரு டார்கெட் நான் செட் பண்ணியிருக்கேன். ஒரு 10K subscriber வந்ததுன்னா நீங்கள் கேட்குற மாதிரி ஃபேஸ் காட்டியே நான் வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கேட்கலாம், கமெண்ட்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். காதர் சுல்தான் ஹாய் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. ஃபாலோ நம்பருடைய வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டதுனால தான் செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் பாருங்கள். ஓகே, வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இல்லைன்னா நான் லைவை எண்ட் பண்ணிக்கிறேன்.
புதுசாக யாரும் வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். எது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ரமேஷ் செல்வி ஹாய் சொல்லியிருக்கீங்க. அதே போல் நம்ம மெம்பர்ஷிப்பில் யாரும் இன்னும் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஜாயின் பண்ணுன்னா என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ ஒன்று தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் லைவில் கமெண்டில் கேட்கலாம். இல்லைன்னா லைவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைவில் இருக்கும்போது லைக் விழுகும்.
ஓகே நண்பா. இளம்பருதி, நீங்கள் மலையாளமா தமிழா ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தமிழ் தான் ப்ரோ. அதனால தான் சேனலுடைய நேமே கெஸ்ஸிங் தமிழன்னு வச்சுருக்கு ப்ரோ. ஓகே, வேறு யாரும் கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இல்லைன்னா லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரி எடுத்துகிட்டு வரோங்கிறத ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ட்ரா நம்பர் அதுக்கு வந்த ரிசல்ட் வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். 789 997க்கு 909க்கு 1 பவர்னால் 996 வருமாங்கிறதுலேயும் 3 4 5 ஆப்போசிட் சைபரு 4 6 அப்படிங்கிற இங்கே ஒரு 5 இல்லைன்னா சைபர் வருங்கிற கணக்கில் தான் 690ங்கிறது எடுத்திருக்கோம். இந்த நம்பர் எப்படின்னா 6னா 7 லாஸ்ட் ரிசல்ட்டில் வந்திருக்கு. ஒரு வேளை திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கக்காக அடுத்த நம்பரான 6க்கு அடுத்த நம்பரான 7 எடுத்திருக்கோம். 9க்கு ஆப்போசிட் 4ம் சைபருக்கு பவர் 5 அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்திருக்கோம். சிம்பிளாக தான் எடுத்திருக்கேன். வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதோட லைவ் நான் எண்ட் பண்ணிக்கிறேன். Thanks to all. நன்றி, வணக்கம்.